அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது செல்வத்தை உடனடியாக அதிகரிக்கும் ஆன்மீகம் பற்றிய சிறப்பு தகவல்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது என்பது ஐதீகம். கோவிலில் மட்டுமே ஏற்ற வேண்டும். வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்தவாறு வைக்கவே கூடாது. மகாலட்சுமி அமர்ந்த நிலையில் உள்ள படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டிலேயே வைத்து இருக்க வேண்டும். மகாலட்சுமி செல்வத்தின் முக்கியமாக அங்கம் வகிப்பவர்கள் ஆவார்கள். வீட்டு பூஜையில் கற்பூர தீபம் தானே குளிர்ந்து விடுவதுதான் நல்லது. நாம் அணைக்கக்கூடாது. திருத்தலங்களில் பிரதான வாசல் வழியே கோவிலுக்கு செல்ல வேண்டும். அர்ச்சனை பொருட்களை இடது கையால் எடுத்து செல்லவே கூடாது. கோவிலில் இருக்கும் வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால்களை கழுவலாம். ஆனால் குளிக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் தீப விளக்கை கோயில் மட்டுமே ஏற்ற வேண்டும். கண்டிப்பாக வீடுகளில் ஏற்றக்கூடாது. சுவாமிக்கு எடுக்கும் ஆர்த்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும் போதுதான் கண்டிப்பாக நீங்கள் சுண்ணாம்பு சேர்க்க வேண்டும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றுவது தவறான செயலாகும். இறைவன் சன்னதி போன்ற தெய்வீக அலை உள்ள இடத்தில் யோசித்தால் நல்ல முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஆலயங்களுக்கு சென்று ஏதேனும் உங்களுக்கு குழப்பம் இருந்தால் அங்கு சென்று யோசித்து நல்ல செயல்களில் ஈடுபட வேண்டும். சுபகாரியங்கள் பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசவே கூடாது. பேசினால் சுபம் கண்டிப்பாக தடைப்பட்டு நஷ்டத்தில் முடிவடையும். திருத்தணி, பழனி, திருப்பதி, திருச்சூர் போ திருச்செந்தூர் போன்ற கோவில்கள் தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டுக்குத்தான் கண்டிப்பாக செல்ல வேண்டும். வழியில் எவர் வீட்டிற்கும் கண்டிப்பாக செல்லவே கூடாது. வழியில் இருக்கும் நபர்களிடமோ அல்லது வேறொரு வீட்டில் தங்கி உண்டு செல்வது இதெல்லாம் தவறான செயலாகும். ருத்ராட்சம் அணிவோர் இறுதிச் சடங்குகள் கண்டிப்பாக எப்பொழுதும் அதை சுற்றி வைத்து கொண்டு தான் செல்ல வேண்டும். கண்டிப்பாக அதனை இப்படி செய்யக்கூடாது. கோவிலில் மூடியிருக்கும் போது, திருமஞ்சன பூஜையின் போது, திரையிட்டிருக்கும் போதும் வழிபடுவது சால சிறந்ததாக பார்க்கப்படாது. அது தவறான செயலாகும். குங்குமத்தை வலது கை மோதிர விரலில் இட்டுக்கொள்வதே நல்லதாகும். விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு கண்டிப்பாகவே வணங்கவே கூடாது. கண் திறந்து அந்த இறைவனை பார்த்து மனதில் இருக்கும் கஷ்டங்களை கண்டிப்பாக கூற வேண்டும். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, பகல், வெள்ளிக்கிழமை குத்து விளக்கை கண்டிப்பாக துலக்கவே கூடாது. முன்தினமான வியாழக்கிழமை நாட்களிலே நீங்கள் அதனை துடைத்து வைத்து கொள்ள வேண்டும். இது சிறப்பான முடிவாக இருக்கிறது. இறந்த முன்னோரின் படங்கள் அவர்கள் தெய்வீகமாக வீட்டிருந்தாலும் சாமி படங்களுடன் வைத்து வணங்குதல் கூடாது. தனியாக வீட்டில் வேறொரு இடத்தில் வைத்து கொண்டு வணங்கலாம். வாழைப்பழம் சாப்பிட்ட பின் மோர் சாப்பிடக்கூடாது, இது தவறாகும். பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்தவாறு கண்டிப்பாக வைத்து விடுவது தவறு. புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணன் படம், விக்கிரகம், காலண்டர் ஆகியவற்றை வீட்டில் வைப்பது தவறு. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதாவுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம், இது சிறந்ததாகும். கர்ப்பிணி பெண்களையோ அல்லது அவர் கணவரையோ சிதறு தேங்காய் உடைக்க சொல்லக்கூடாது. சில தகவல்கள் நூல்களிலும் சில தகவல் நன்றாக வாழ்த்தும் வாழும் தம்பதியர் அனுபவம் அடைந்து சொன்னதாகும். இறந்தவர்களின் ஆத்மாக்கள் வண்ணத்து பூச்சியினுள் புகுந்து இறப்பு ஏற்பட்ட நாளிலிருந்து கொஞ்ச காலம் வரை நம் வீட்டை சுற்றி வரும். ஆகவே மரணம் ஏற்பட்ட ஒரு வீட்டிற்குள் வண்ணத்து பூச்சி அடிக்கடி பறந்து வந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் வந்த அந்த ஆன்மாக்களின் ஆசையால் சந்தோஷம், சுபகாரியங்கள் நிலவும், தீர்காயுள் உண்டாகுமாக பார்க்கப்படுகிறது. சிங்கம், கரடி, புலி ஆகிய கொடிய மிருகங்களின் பொம்மைகளை உங்களுடைய வீட்டில் வைப்பதன் மூலம் எதிரிகள் தொல்லை அடங்கும். தன்னை பற்றிய பிறரிடம் சொல்வதன் மூலம் குறைந்துவிடும் விஷயங்கள் இரண்டு. அவை பாவ புண்ணியமும். நாம் செய்யும் பாவங்கள் நாமே பிறரிடம் கூறும்போது அது குறைந்து கொண்டே இருக்குமாகும். அதாவது நம்மை பற்றி பிறரிடம் சொல்வதன் மூலம் குறைந்துவிடும் விஷயங்கள் இரண்டு. அவை பாவ புண்ணியமும். நாம் செய்யும் பாவங்களை நாமே பிறரிடம் கூறும்போது அதுவும் குறைந்து கொண்டே போகும். அதாவது செல்வம் சம்பந்தமான எந்த ஒரு செயலையும் நீங்கள் சொல்லக்கூடாது, அது குறைந்து போய்விடும். அது மாதிரித்தான் கெட்ட விஷயங்கள் வெளியில் கூறுவதன் மூலம் அது குறைந்து கொண்டே போகும். முறைப்படி மந்திரங்கள் ஓதி பிறர் மீது ஏவப்பட்ட செய்வினைக்கு ஆயிரத்தி எட்டு நாட்கள் மட்டுமே சக்தி உண்டு. அதன் பிறகு அது தெய்வத்தன்மையை பிரிந்து திருப்பித்ததாகும். செய்வனையே திருப்பித்தாக்கும். தான் செய்த வினையை தாமே அனுபவிப்பர். அதாவது முறைப்படி மந்திரங்கள் ஊதி பிறர் மீது ஏவப்பட்ட செய்வினைக்கு நூற்றி அதாவது ஆயிரத்தி எட்டு நாட்கள் மட்டுமே சக்தி உண்டு. அதன் பிறகு அது செய்தவனையே திரும்பி தாக்கும். தான் செய்த வினையை தாமே அனுபவிப்பார். உங்கள் வீட்டில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தால் கண்ணூறு தாக்கி இருப்பதாக உறுதி செய்து உங்கள் வீட்டில் முகப்பு அதாவது முழுக்க உப்பு கலந்த நீரால் கழுவிவிட்டால் கண்ணூறு போய்விடும். அடுக்கு அரளி, செம்மந்தி பூக்கள் கொண்டு பூஜை செய்வதனால் ஞானம் பெருகும், தொழில் வெற்றியடையும். ஒரு பெண் கர்ப்பமான ஏழாவது மாதத்திலிருந்து அவள் குழந்தை பெற்ற முப்பதாவது நாள் வரை அவளது ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுதல் கூடாது. அன்னாசி பழம் ஓவியத்தை உங்கள் வீட்டில் சுற்றுவற்றிலோ அல்லது தொழில் இல்லங்களிலோ முன்புற அறைகளிலோ வரைந்து வைத்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.